விஜயோட அரசியலுக்கும் நமக்கு ஏன் கடுமையான முரண்பாடு இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். விஜய் கிட்ட கேட்கறாங்க, திமுக அதிமுக தாண்டி நீங்க என்ன செய்ய போறீங்க, உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்கும் பொழுது உடனே அவர் ஆவேசப்பட்டு என்ன செஞ்சிட முடியும், நல்ல மருத்துவ வசதி ஏற்படுத்தி தருவோம், ரோடு போட்டு தருவோம், குடிநீர் வசதி ஏற்படுத்தி தருவோம், நல்ல பள்ளிக்கூடங்களை கட்டி தருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த வேலையெல்லாம் யார் செய்வானாக்கா, நிறைய வேலைகளை பஞ்சாயத்து ராஜ் செஞ்சு கொடுத்துரும். மீதி சில வேலைகளை வந்துட்டு இந்த மாதிரி பள்ளிக்கூடம் கட்டுறது, இல்லை வந்து மருத்துவமனைகளை கட்டி தர்றது, அந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் மாநில நிர்வாகம் செய்யும், ஸ்டேட் கவர்மெண்ட் செய்யும். அப்ப இது மட்டும் தான் அரசியல் அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அங்கதான் நம்ம கடுமையா முரண்படுறோம். அப்ப இவருக்கு அரசியல் புரிதலே இல்லைங்கிறது இங்க தெரிஞ்சு போயிடுது இல்லையா? நான் சில கேள்விகளை வைக்கலான்னு ஆசைப்படுறேன். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, அதுதான் அரசியல்னு. அப்ப முதல் சட்ட திருத்தத்தினுடைய மூலவராக கருதப்படுற காமராஜர் இந்தியாவிலேயே முதல் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல இடஒதுக்கீடுக்கு வழிவகுத்தார் இல்லையா? அப்ப அதுக்கு பேர் என்ன, அரசியல் இல்லையா? மனு தர்மம் ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய கட்டமைப்புகளுக்கு எதிராக சுயமரியாதை திருமணங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்தாரே அண்ணா, அதுக்கு பேர் அரசியல் இல்லையா? விளிம்பு நிலை மக்கள் அதிகாரத்துக்கு போகணும், குறிப்பா அரசு மற்றும் அரசியல் அதிகாரத்துக்கு போகணும் அப்படிங்கிற அடிப்படையில சாதியா கிடந்த கிராம நிர்வாகத்தை தூக்கி எறிஞ்சிட்டு விஏஓங்கிற போஸ்டை ஏற்படுத்தி ஒடுக்கப்பட்ட மக்களையும் பிற்படுத்தப்பட்ட மக்களையும் அரசு அதிகாரத்துல உட்கார வச்சாரே எம்ஜிஆர், அதுக்கு பேரு அரசியல் இல்லையா? ஒட்டுமொத்த பொது சமூகத்தினுடைய மனநிலைக்கு எதிராக பெண்ணடிமைத்தனத்தினுடைய கூரை அசைச்சு பார்க்கிற மாதிரி இந்தியாவிலேயே முதல் ஆளா முதல் மாநிலமா பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தாரே ஐயா கலைஞர், அதுக்கு பேர் அரசியல் இல்லையா? பெண்கள் எல்லா வகையிலையும் வலிமைப்படணும், அரசியல் அதிகாரமும் பெறணும் அப்படிங்கிற அடிப்படையில உள்ளாட்சி அமைப்புகள்ல 50% இடஒதுக்கீடை உறுதிப்படுத்தினாங்களே அம்மையார், அதுக்கு பேர் அரசியல் இல்லையா? நீட் தேர்வால ஏழை எளிய மாணவர்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக 7.5% இடஒதுக்கீடை கொண்டு வந்து சமூக நீதியை காத்தாரே எடப்பாடி, அதுக்கு பேர் அரசியல் இல்லையா? மாற்றுத்திறனாளிகளுக்கு சமூக நீதி அடிப்படையில அரசியல் அதிகாரம் கொடுக்கணுங்கிறதுக்காக உள்ளாட்சி அமைப்புகள்ல பிரதிநிதித்துவம் கொடுத்திருக்காரே ஐயா ஸ்டாலின், அதுக்கு பேரு அரசியல் இல்லையா? அப்ப அரசியல்னா என்னங்கிற புரிதலே உங்ககிட்ட ரொம்ப குறைவா இருக்கு. அதனால தான் இவ்வளவு சிக்கல். முதல்ல அரசியல்னா என்னங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். நீங்க வெறும் ரோடு போடுறது, தண்ணி விடுறது மட்டும்தான் அரசியல் நினைச்சுக்கிறீங்க. ஆனா அதை தாண்டி நீங்க கிரவுண்டுக்கு போய் மக்களோட மக்களா அவங்களுடைய வாழ்வியலை புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இங்க சாதிய கட்டமைப்புங்கிறது எந்த அளவுக்கு மிகப்பெரிய பாதிப்பை சமூகத்துல ஏற்படுத்தியிருக்கு. இப்ப அந்த சாதிய கட்டமைப்பை உடைச்சி எப்படி விளிம்பு நிலை மக்களை மேல கொண்டு வரணும், வர்க்க ரீதியான ஏற்றத்தாழ்வுகள் என்னவாக இருக்கிறது, அப்ப பொருளாதார ரீதியா ஒரு சமூகத்தை வலுப்படுத்துறது எப்படி, இப்படி பல விஷயங்கள் அரசியல்ல இருக்கு. அப்ப இதையெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்காம ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் என்ன மாதிரியான செயல் திட்டங்கள் இருக்கு, அவங்க எந்த ஐடியாலஜி அடிப்படையில் இதையெல்லாம் கொண்டு வராங்க, இப்படி எந்தவித அடிப்படை புரிதலும் இல்லாம வெறும் பெரியார் பேரை மட்டும் சுமந்துக்கிட்டு நீங்க வந்தீங்கன்னாக்கா அதுக்கு பேர் அரசியல் கிடையாது. பெரியார் என்ன சொல்லியிருக்காரு, பெரியாருடைய ஐடியாலஜி என்ன, அண்ணாவுடைய தத்துவம் என்ன, எம்ஜிஆர் என்ன செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அரசியல் களத்துக்கு வாங்க. அவங்களுடைய போட்டோஸை மட்டும் வேன்லையும் பேனர்லையும் போட்டுட்டாக்கா நம்ம வந்து அப்படியான ஐடியாலஜிக்கல் பார்ட்டியா மாறிட மாட்டோம். ஏன்னா உங்களுக்கே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரியல. அதனால தான் நீங்க மேம்போக்கா இப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நீங்க வேன்ல பேசிட்டு போறீங்க, தண்ணி விடுறதும் ரோடு போடுறதும் தான் அரசியல்னு சொல்லிட்டு. அப்ப இதுதான் உங்ககிட்ட நான் கடுமையா முரண்படுறோம். அதனாலதான் திமுக அதிமுகவை தாண்டி உங்களால என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற கேள்வி வருது. அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எடுத்துக்கிட்டு நீங்க முதல்ல தொண்டர்கள் கிட்ட போங்க, முதல்ல நீங்க அரசியலை படிங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோளா இருக்கு. நிச்சயமா யார் வேணா அரசியல் களத்துக்கு வரலாம். ஆனா இந்த இரண்டு கட்சியை வீழ்த்தணும்னாக்கா அவர்களைப் போல பலமான ஒரு சிந்தனையோட, கருத்தியல் சிந்தனையோட, செயல் திட்டங்களோட வரணும். நான் இவ்வளவு அடுக்கணும் இல்ல, இந்த தலைவர்கள்லாம் இதெல்லாம் செஞ்சிருக்கிறாங்கல்ல, அப்ப நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிற செயல் திட்ட தெளிவோட நீங்க அரசியல் களத்தை அணுகுனா மட்டும்தான் உங்களை மக்கள் ஏத்துப்பாங்க, இல்லைன்னா கடினம் தான் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்தா இருக்கு.